பொதுச் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் பங்கேற்றுள்ளார் நாங்கள் எல்லாருமே இங்கிருக்கக்கூடிய பொள்ளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிப்பாரு அனுராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமன் உட்பட கோபுரம் பேரும் இங்கே பணியிட வந்து இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதே போல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி ரெண்டு நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் எல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை நகரம் சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் அந்த எடப்பாடியார் முதலீடுகின்ற பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை பயன்படுத்தி வந்த திட்டங்கள் கூட மூன்றாம் கூட்டு குடியிருந்தை அப்பொழுது நாம் கொண்டு வந்தோம் அந்த நிலைத் துறைக்காக இருக்கும்போது அந்த எடப்பாடியார்கள் நிதியுதவி கொண்டு வந்தோம் அந்த திட்டங்களை கூட வேகமாக முடுக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் சீரான முறையில் ஏற்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இதுவரையிலும் அதை செய்யல செய்யலை செய்ய வேண்டும் அதே போல் எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்வு இருக்கிறது அதனால் உங்களை சந்திக்க முடியல பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்கிறத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க இப்போ வந்து நிறைய பத்திரிக்கை நம்பர்கள் ஃபோனில் பற்றி பேசினாங்க நான் அதை பற்றி பேச வரும் இன்னைக்கு ஏதாவது டெய்லியும் குறிப்பாக தினமலர் பத்திரிகை உங்களுக்கு நான் புது முன்னாடியே சொல்லியிருக்கேன் நாங்கள் எல்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிக்கையாக இருந்துக்கிறது இன்றைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கள் எல்லாம் இதுதான் ஆனால் சமீப காலமாக தேர்தல் முன்னாடி ஒரு கட்சியை சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்ணுறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் தலைவராக எடப்பாடியார் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியார்கள் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம்நாட்டு ஆட்சியை கொண்டு வந்தார் பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து உடம்பை பெற்று கூட கவலைப்பட்டார் அதற்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டல்கட்சி மீட்டெடுத்து இன்னைக்கு சிறப்பான முறையிலே எங்கள் உறுதியான எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் பல்வேறு திட்டங்கள் கோவை இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே அந்த எடப்பாடி அந்த நிதியுதவி கொண்டு வந்த திட்டங்கள் தான் இதுவரை திமுக ஆட்சியில் எதுவுமே செய்ய மூணு வருஷம் முடிஞ்சிருக்கு சிறப்பான ஆட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் நாடாளுமன்ற தேர்தலும் கூட அந்த கண்டிப்பாக வெளிப்பாடு இருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திமுக அண்ணன் எடப்பாடியார் தலைமையான கூட்டணி வெற்றி பெற்றோம் இன்னைக்கு நாங்கள் வந்து எடப்பாடியின் முதலமைச்சருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும் போது பத்திரிக்கை எங்களை பற்றியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க நீங்கள் நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பிறகு ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுகிறீங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம் அதிகமாக உறக்கம் கிடையாது கடுமையான வேலை இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்குதுங்க தண்ணீர் பணி திறக்கிறோம் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறோம் டவுதிக்குள்ளே சில வேலைக்கு போகிறோம் புரிஞ்சுக்கணும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்களை எடுத்துகிட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்றைக்கி பாத்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்னைக்கு எடப்பாடிய தலைமையில் இன்றைக்கு அற்புதமான வீரர்களை போட்டுக் கொண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்கள வெளியே போயிருக்காங்க இன்னைக்கு சிறப்பான முறையில் எடப்பாடிய தலைமையில் இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனை இருக்குது எப்பவுமே எடப்பாடியார வந்து எந்த முடிவு எடுத்தாலும் கலந்து தான் முடிவெடுப்பார் அந்த பத்திர அதாவது பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டிவிட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்குறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க அதில் யார் எதுவுமே அதெல்லாம் நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதிக்கு வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி முதல் வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையை முழுமையாக இங்கே அதே போல் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதிகளாக வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி தேர்தலில் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடி முதல் வருவார் கோவை மாவட்டத்தில் ஆண்டு காலத்தில் எந்த திட்டம் நடைபெறவில்லை திமுக ஆட்சியில் எடப்பாடியார் மீண்டும் வந்து விடுபட்ட திட்டங்களை திமுக திட்டங்களை எல்லாம் மீண்டும் நாங்கள் கோவை மாவட்டத்தில் நன்றி தனி அணியாமல் தனியா எடப்பாடியார் மற்றவர்கள் சேர்ந்து மீண்டும் சசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீண்டும் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பிடுறது யாருன்னா கேட்குறேன் தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று அற்புதமாக எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு இன்னைக்கு சிறப்பாக அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல் எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியாரோட பிரச்சாரத்தை ஏற்றுட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக தலைமையில் எடப்பாடியார் தலைமை வெற்றி பெற போகிறோம் ஆகவே இதில் வந்து வெற்றியிடம் போட்டிருக்கிறோம் இன்னைக்கு வெற்றி நடை எடப்பாடி தலைமையில் போட்டிருக்கிறோம் இதில் மற்ற கேள்விக்கு இடமில்லை இந்த கேள்வி கேட்கறது யாரு இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த பிரச்சனையை பத்திரிக்கிறதா எங்களுக்கு உள்ளெல்லாம் பிரச்சனை நாங்கள்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறங்காட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இருக்கிறோம் இன்னைக்கு பங்குமர் பண்றதுக்கு போகிறோம் கட்சிக்கார வீட்டுக்கு போகிறோம் கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் நடந்துருக்குது அந்த கோயில்க்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது ட்ரிகரில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேற பார்த்தீங்கன்னா ஆமாம் அதே போல் இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் தூண்டுகள் நடக்குது இதுக்கு டிஃபெண்ட் போடுறாங்க டிஃபர்ட் போடுறதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் போடுறதே இல்லை இது திருப்பி திரும்பி சுற்றி சுற்றி நான் திமுக பேரை சொன்னால் எடப்பாடியார் பேரை சொன்னா தான் பத்திரிக்கை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்கிறதுக்காக எழுதுறாங்க இன்னைக்கு எங்க பொதுச்சியார் சொன்னார் பேசிட்டு இருக்கும்போது தம்பி நம்மள சொன்னாதான் நம்மளை எழுதினா தான் அவங்களுக்கு எல்லாம் பத்திரிகையை விற்கும் போறதுக்கு அதனால எழுதுறாங்க சொல்லிட்டு போனாங்க ஆகவே கண்டிப்பாக அதிமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் தலைமையில வெற்றிகளை போடுகிறது இருபத்தி ஆறுல எடப்பாடியார் தலைமையில இருபத்தி ஆறு அண்ணன் இருபத்தி ஆறு மட்டுமல்ல எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலோ கண்டிப்பா எடப்பாடியார் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம்